அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு கடன் அடைவதற்குண்டான மிகவும் எளிமையான ஒரு பரிகார முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த கடனை வந்து திருப்பி அடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் அப்படின்னு ஆயிரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்டியே அவங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த வட்டியிலேயே முடிஞ்சிடுங்க. இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம நல்ல நிலைமையில் வந்து இருந்தாலும் கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனால் ரொம்பவும் அவமானப்பட்டு தான் நாம் வாழ வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று வந்துடும். இப்போ நமக்கு வந்து கோடி கணக்கில் கடன் இல்லைனாலும் ஆயிரக்கணக்கில் கடன் இருந்தாலும் லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் அது கடன் தானே. அந்த கடனை வந்து நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். எவ்வளவு கடன் இருக்குது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லைங்க, கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கா அப்படிங்கிறது தான் பேச்சு. இப்படி இந்த கடன் இல்லாத வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படிங்கும் பொழுது நம்ம நிறைய பரிகார முறைகளை வந்து செஞ்சிட்ருப்போம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில பரிகாரம் உடனே வந்து பலன் கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து எவ்வளவு பரிகாரம் செஞ்சாலும் அவங்களுடைய கரும வினையால் அந்த கடனை வந்து அடைப்பதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்காத போயிடும். இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, அடைப்பதற்குண்டான வழி வந்து உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். இந்த கடன் இல்லா வாழ்வை வந்து பெறுவது அப்படிங்கிறது பெருவாழ்வு வாழ்வதற்கு சமம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் இல்லைங்களா? அது அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு நாள், நான் சொல்லக்கூடிய நாள், நான் சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லைங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கடன் எப்படி அடையுது அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இப்போ வந்து ஒருத்தருக்கு எதனால் கடன் வருது? நம்மளுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு நமக்கு பணவரவு இல்லை அப்படின்னா தான் நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குவோம். அந்த பணவரவு வந்து தருவதற்குண்டான கடவுள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு மகாலட்சுமி தாயார் தான் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கடன் வந்து தீரணும் அப்படிங்கும் பொழுது நம்ம மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் இல்லைங்களா? அப்படி மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளை நம்ம பெறணுங்கும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான செயல்களை தான் நம்ம செய்யணும். அப்போ வந்து நம்ம மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருளை வச்சு தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதோட இது செய்யக்கூடிய நாள் நேரம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இதை கவனமாக பார்த்து இந்த நாள்லேயும் இந்த நேரத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த டைமுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து பெரிய விடுதலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளான கல் உப்பு தான் நாம் வந்து இதுக்கு பயன்படுத்த போகிறோம். பொதுவாக ஒருத்தவங்க வந்து கடன் வாங்குறாங்க அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது சீராக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அவங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டு தான் இந்த கடனை வந்து வாங்குவாங்க. அப்படிங்கும்போது அந்த மனநிலைக்கு உரிய ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா சந்திர பகவான் தான். சந்திர பகவானோடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க மனநிலை வந்து எப்பொழுதுமே சீராக இருக்கும். அவங்களுடைய வருமானத்திற்கு உண்டான வேலையை வந்து அவங்க செஞ்சுப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம். சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற யார் ஒருவராக இருந்தாலும் சரிங்க, கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு ஆளாவாங்க. சனி பகவானின் அருளை பெற்றாலும் நாம் கடன் பிரச்சனையில் இருந்து வெளியே வர முடியும். இந்த எளிமையான தாத்பரியத்தை உள்ளடக்கிய ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம்னே சொல்லலாங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாள் எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை ரெண்டு நாள் செய்யலாங்க. திங்கட்கிழமையும் செய்யலாம், சனிக்கிழமையும் செய்யலாம். நல்லா கேட்டுக்கோங்க. திங்கட்கிழமை செய்யும் பொழுது சனி ஓரையிலையும், சனிக்கிழமை செய்யும் பொழுது சந்திர ஓரையிலையும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எங்கே செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறோ குளமோ ஏரியோ இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த பரிகாரத்தை செய்கிறதுங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னே நான் சொல்லுவேன். அப்படியெல்லாம் எதுவும் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைங்கம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்லேயே செய்யலாம். மாதத்தில் ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இப்போ வந்து ஒரு மாதம் பிறக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் தமிழ் மாதத்தை வச்சுக்கிட்டாலும் சரி, ஆங்கில மாதத்தை வச்சுக்கிட்டாலும் சரி, இப்போ முதல் மாதம் திங்கட்கிழமை நாளில் வந்து இந்த பரிகாரத்தை தொடர்றீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் ரெண்டாவது மாதமும் திங்கட்கிழமை நாளில் தான் செய்யணும். இல்லைங்கம்மா நான் சனிக்கிழமையில தான் எனக்கு வந்து ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறீங்க, சனிக்கிழமையில் லீவ் இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் சனிக்கிழமையில் முதல் வாரம் சனிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதமும் சனிக்கிழமை நாளில் சந்திர ஓரையில் தான் நீங்கள் செய்யணும். இந்த ஓரை நேரத்தை வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் புதிதாக ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிக்கோங்க.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் நான் சொன்ன மாதிரி ஆறோ குளமோ ஏரியோ இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பக்கெட்டில் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு கைப்பிடி அளவு தனித்தனியாக நீங்கள் கல் உப்பை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மனதார உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரணும், உங்களுக்கு கடன் இல்லா பெருவாழ்வு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மனதுக்கு தோணுதோ அதை எல்லாம் நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு உங்களுடைய கஷ்டம் நஷ்டம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு நீர்நிலைகளில் நிற்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் நீங்கள் கரைச்சி அப்படியே விட்டுடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சு அதில் வந்து நீங்கள் நல்லா கரைச்சி அதை எடுத்து சிங்கில் அப்படியே ஊற்றி விட்டுருங்க. அதை அப்படியே அடிச்சிட்டு போகிற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இந்த கல் உப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை உங்களுக்கே தெரியாத மாதிரி கரைஞ்சி போயிடும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் செலவு பண்ண போகிற விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த கல் உப்பு மட்டும்தான். இந்த கல் உப்பு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கடனாக இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கான கடனாக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கான கடனாக இருந்தாலும் சரி, நிச்சயம் கரைத்து விடும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் சுமை இருந்தாலும் அது உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சி கடன் சுமையே இல்லாத, கடன் பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். வருமானம் உங்களுக்கு குறையில்லாமல் வந்துக்கிட்டு இருக்கும். இதையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓரை நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய தினக்காலண்டரில் பின்னாடி வந்து கிரக ஓரைகளுடைய நேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பார்க்க தெரிஞ்சவங்க நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. பார்க்க தெரியாதுங்கம்மா எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை சனி ஓரை அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கடன் சுமையை குறைக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை நேரத்தில் அந்த ஓரை வரும் நேரத்தில் வந்து செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலை நேரம் ரெண்டு மணியில இருந்து மூணு மணி வரைக்கும் சனி ஓரை இருக்குது. உங்களுக்கு இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் வந்து உங்களுக்கு செய்ய விருப்பமோ நீங்கள் அந்த நேரத்தில் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் மாலை நேரத்தில் செய்ய பாருங்கள். சனிக்கிழமை நாளில் சந்திர ஓரை அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரைக்கும் சந்திர ஓரை இருக்குது. இப்போ இது ஒரே நாள், அந்த சனிக்கிழமை நாளில் வந்து சந்திர ஓரை அப்படிங்கிறது இந்த ஒரு நேரம்தான் வருது. இப்போ நீங்கள் வந்து இந்த நேரத்தை வந்து நீங்கள் தவற விடாமல் சனிக்கிழமை செய்கிறவங்க நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த நேரத்தை மட்டும் தவற விடாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா போதும். ரொம்பவும் எளிமையான பரிகாரம் இது. வந்து நம்மளுடைய கடனை கரைச்சிடுமா அப்படின்னு நினைக்காம நீங்கள் இதை உங்கள் வீட்லேயே நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மாதத்தில் ஒரு முறை செய்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வரப்போகிறதில்ல. இதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை அடையுது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது செல்வ செழிப்பை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.